3 PhD வச்சுக்கிட்டு சுமார் 3000 ஏக்கரா எஸ்டேட் வச்சுக்கிட்டு எந்த நாயிலாட்டம் பொண்டாட்டி உள்ள கூட பார்க்காம உட்கார்ந்துருக்கிறான். இன்னைக்கு ஒரு நேரமும் பொட்டியை தூக்கிட்டு வீட்டுக்கு போய் என்னோட சொந்த எஸ்டேட்டை பார்த்து 5 வருஷம் ஆச்சு. 69 லட்சம் ரூபாய் வருமானம் வருது எனக்கு. அதுல எனக்கு என்ன சிகரெட் ஒரு நாளைக்கு ஒரு 50 ரூபாய் சிகரெட், 100 ரூபாய் சிகரெட் குடிப்பேன். அவன் ஏதோ தண்ணியில கொஞ்சம் சோத்தை கலப்பேன், ஒரு மிளகாயை கடிச்சிட்டு நோன்பு வச்சிருவேன். ஒரு பள்ளியாசலுக்கு போனா கஞ்சி கொடுப்பான். இப்படி வச்சு எனக்கு சாப்பாடு செலவு ஒரு 3000 ரூபாய் கூட வராது. என்னோட செலவு 5000 ரூபாய் போக மிச்சம் பூரா உங்களுக்கு தானே கொட்டி அழுகிறேன். எவனா டே விசுவாசம் கட்ட வேண்டாம், விசுவாசம் கட்ட. ஒண்ணு மாத்திரம் வச்சுக்கோ, எனக்கு ஜிகாத் கமிட்டி வேணா, ஜமாத் வேணா, போறா மயிர நான் ஆஸ்திரேலியாவுக்கு நான் வண்டி ஏறிட்டுன்னு வச்சுக்கோ, அதுல அடிபட்டே செத்து போவேன். உனக்கு காப்பாத்த ஆள் இருக்காது.
Allah.